Hi friends, welcome to Bhuvi Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா லாஸ்பேட்டையில் இருக்க திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் திருவிழா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கக்கூடியது ஒவ்வொரு வருஷமும். இந்த டூ இயர்ஸாக வந்து லாக்டவுன் அப்படின்றதுனால எதுவுமே நடக்காமல் இருந்தது. இந்த திருவிழாவை வந்து நான் சின்னதாக இருக்கும்போது ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு திருவிழாவாக இருக்கும். ஏன்னா இந்த திருவிழாவில் வந்து அவ்வளோ என்ஜாய்மெண்ட் இருக்கும். ராட்டினம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே பொம்மை கடைங்க, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ரொம்ப கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற திருவிழா இந்த திருவிழா. இந்த திருவிழாவில் தேர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நெருப்பு மெரிப்பாங்க. அப்படி நெருப்பு மெரிக்கிற இடத்துல ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். கீழெல்லாம் விழற மாதிரிலாம் கூட இருக்கும். அந்த மாதிரி ஒரு திருவிழா சூப்பராக இருக்கும். இந்த திருவிழாவுக்கு வந்து என்னோடய பசங்களை நான் கூப்பிட்டுட்டு வந்து இன்றைக்கி என்ஜாய் பண்ண வச்சுருக்கேன். பாருங்கள், நட்டு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த ராட்டினம் சுற்றிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பொம்மைங்க விற்கிது. அந்த பொம்மைங்களை வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு பொம்மை வாங்கி அதை வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தான். அங்கே விளையாடும்போது அங்கே ஒரு பாட்டிக்கிட்டேயும் நல்லா திட்டும் வாங்கினான் டான்ஸ் ஆடிட்டு. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த திருவிழாவில் அவ்வளோ ஒரு சூ.
வந்து இப்போ ஆடி மாதம் அப்படின்னா அம்மனுக்கு வந்து திருவிழா நடக்கும். ஆனால் இந்த கோயிலில் வந்து ஆடிக்கு முன்னாடி மாதமான ஆனி மாதத்துலேயே வந்து இந்த கோயில் திருவிழா வந்து அந்த எண்டில் நடக்கும். இந்த திருவிழாவில் அவ்வளோ என்ஜாய்மெண்ட் இருக்கும். இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்து இப்போ ஆடி மாதம் அப்படின்னு ஆரம்பிச்சிருச்சுன்னா திருவிழா நடக்கும்.
வேதங்கள் மொத்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம்.
அந்த திருவிழாவுக்கு குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு போயிட்டு அவங்கள வந்து அந்த திருவிழாவில் என்ஜாய் பண்ண வைங்க. Thank you.
பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம். உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள். எளிதாக உன்னை சேர இங்கு யாரு நினைக்கிறார்கள்? அலங்காரம் அதில் நீ இல்லை, அகங்காரம் மனதில் இல்லை, துளி கள்ளம் கபடம்.